ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சாதாரண டிசைன் எதுவுமே வேண்டாம், எனக்கு நெக்கு மட்டும் மாற்றி வெட்டி தைங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் தான். அது எப்படி நெக்கு நான் வெட்டுறேன் அப்படிங்கிறத பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதோட கழுத்துக்கு அகலம் வந்து 2.5 இன்ச்சு எடுத்துக்கிறேன், நீளம் வந்து 10 இன்ச்சு எடுத்துக்கிறேன். அந்த 2 கோடு போட்டிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த புதுசாக வெட்டுறவங்களுக்கு அந்த அந்த எட்ஜஸ் கரெக்டாக வந்து அமையணும் அப்படிங்கிறதுக்காக. இதே மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு அந்த கோடுலே அப்படியே அந்த லீப்ஸே போடாமல் கொஞ்சம் தள்ளி நான் போட்டிருக்கேன் இல்லையா, அதே மாதிரி நீங்கள் போட்டு வெட்டும்போது இதோட அவுட்புட் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். எந்த டிசைனுமே வேண்டாம், இது ஒரு காட்டன் சாரீ தான், ஆனால் செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தைக்கும்போது நீங்கள் அந்த கோடுலேயே வெட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க போட்ட உடனே எப்படி ஆயிரும்னா, அந்த லைட்டாக இப்படி இப்படி ஒரு மாதிரி ஆகிடும், நேராக வந்து அந்த இடம் மட்டும் குழியா. அதே வந்து நீங்கள் இந்த மாதிரி வெட்டும்போது அது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். கடைசியாக நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போது நான் என்ன பண்ணுறேன்னா, நெகட்டிவ் சைடு இல்லை, அந்த கிளாத்துலேயே வந்து ஒரே சைடு நம்ம கழுத்தை அடிக்க போகிறோம், அதே இடத்துல இடுப்புக்கும் நம்ம அடிக்க போகிறோம். அந்த கீழே இடுப்புக்கு கீழே அடிப்போம் இல்லையா, அதையும் நம்ம தச்சிடுறோம். ஏன்னா இது காட்டனுங்கிறதுனால ரொம்பலாம் இழுக்க சுருக்க எதுவுமே இருக்காது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ கீழே அடிச்சுட்டு இப்போ நெக்கில் அடிக்கிறோம் பார்த்தீங்களா, நெக்கில் அடிக்கும்போது அந்த கால் இன்ச்சில் நம்ம அடிப்போம்ல, அந்த கால் இன்ச்சிலே நீங்கள் வந்து அப்படியே தைச்சிட்டே வரணும். அவ்வளோதான். இப்போ அதிலே நம்ம அதாவது வெட்டும்போதே லைனிங் வெட்டிட்டு நம்ம கிளாத்தில் வெட்டும்போதே அந்த கழுத்துக்கு வந்து நீங்கள் வெட்டிடக்கூடாது, விட்டுட்டு தான் வெட்டணும், சரிங்களா? ஏன்னா அது கொஞ்சம் மாதிரி இழுத்த மாதிரி ஆயிரும் இல்லையா, அதனால் அப்படியே வச்சுட்டு தான் நான் வெட்ட மாட்டேன். இந்த மாதிரி நெக்கு மட்டும் நான் வெட்டுறதில்ல. எதுக்கெல்லாம் நான் அடித்து திருப்பி பெரட்டுறமோ அதுக்கு நான் வெட்ட மாட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ அந்த வளைவு வரும் இல்லையா, அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கட் பண்ணும்போது நூலில் அடித்த நூலில் நம்ம கட் பண்ணிடக்கூடாது. பாருங்கள், சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அமுக்கு தையல் போட போகிறதில்ல, ஏன்னா அமுக்கு தையல் நம்ம போட்டோன்னா கீழே போட்டிருக்கோம் இல்லையா, அந்த தையல் நம்ம போட முடியாது. ஆனால் இப்படி வெட்டும்போது அமுக்கு தையல் இல்லாமையும் வரும், நல்லா வரும். பாருங்கள், இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். அவ்வளோதான். இப்போ நம்ம பெரட்டிட்டு இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கழுத்தை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பெரட்டிட்டு அப்படியே அடிக்க வேண்டியதான். நம்ம குட்டி குட்டியாக வேறு கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அப்படியே அடிச்சிருங்க. சூப்பரான ஒரு அவுட்புட் வேணும்னா இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக தைச்சி பாருங்கள். சீக்கிரமும் தைச்சிடலாம், ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும், அதாவது இந்த மெத்தடு இந்த மாடலும் நல்லாயிருக்கும். அந்த நம்ம வெட்டி விட்டோம் இல்லையா, அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் லைட்டாக நம்ம தையல் போட்ட வரைக்கும் வர அளவுக்கு லைட்டாக இழுத்து இழுத்து தைக்கணும். எந்த இடத்துலையும் சுருக்கமோ எதுவுமே இருக்காது பாருங்கள்.
இப்போ கழுத்து முடிச்சிட்டோமா, அடுத்து கீழே நம்ம தைக்க போகிறோம். பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டான ஒரு ஃபினிஷிங் பாருங்கள். இதில் நம்ம ஏன் வேறு டிசைன் வைக்கணும், எதுவுமே வேண்டாம், இதுவே போதும். அதுக்காக நெக்கு மட்டும்தான் நான் இதில் எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத காமிச்சிருக்கேன். ஏன்னா இதுக்கு நான் எந்த டிசைனும் வைக்கலை, இதோடவே நான் ப்ளவுஸை முடிச்சிட்டேன். இவ்வளோதான், இது போதும். இது வச்சு சின்னதாக ஒரு நாட் வச்சோம் அப்படின்னாலே அந்த சாரீக்கான ஒரு லுக் வந்து சூப்பராக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்கள்ல, எனக்கு எதுவும் வேண்டாம், வேறு மாதிரி நீங்கள் எப்போதும் ரவுண்டு வைக்க வேண்டாம், யூ வைக்க வேண்டாம், வேறு மாதிரி நெக் வைங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்களுக்கு நல்லா லோ நெக்காக போடுவாங்க பாருங்கள், அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது நிச்சயமாக அவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரியே ஒவ்வொரு நெக்கும் கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா நான் இவங்களுக்கு மட்டுமே இது மாதிரி ஒரு 3 சாரீ 3 ப்ளவுஸ் நான் இந்த கழுத்து ஷேப்லேயே நான் தச்சு கொடுத்துருக்கேன். இப்போ எக்ஸஸாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். நான் வீடியோ போடுறேன் போடுறேன்னு சொல்லிவிட்டு நான் வீடியோ போடலை, ஏன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால் நான் கொஞ்ச நாள் வந்து ஃபுல் வீடியோ நான் போடாமல் இருந்தேன். இனிமேல் கண்டிப்பாக போட்டுருவேன். எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே சுருக்கமோ எதுவுமே இருக்காது, நீட்டாக இருக்கும். என்னோடய வீடியோ எல்லாம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.